Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க, முக்கியமான எபிசோடோட இன்னைக்கு இணைஞ்சுக்கலாம். நேற்றைய நாள் புதிய கேபினட் உருவாக்கப்பட்டுச்சு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புதிய முகங்கள், கல்விமான்கள், அரசியல் புத்திஜீவிகள் எல்லோருமே ஜனாதிபதி அனுரவோடு சேர்ந்திருக்கிறார்கள். அதுதான் மிகப்பெரிய வரம். மக்களும் ஒட்டுமொத்தமாக தற்போது அனுர அலையின் பக்கமாகவே இருக்கிறார்கள். ஆதலால் மக்களுக்கு மிக பாரிய அபிவிருத்தி திட்டங்களை நான் செய்ய போகிறேன் என்பது சம்பந்தமாக நேற்றைய நாள் அவருடைய பதவி பிரமாணத்துக்கு முன்னதாக அவர் சொல்லியிருப்பார். எல்லோரும் அதனை பார்த்திருக்கலாம். மிக முக்கியமாக நேற்றைய நாள் சந்திரசேகரன் யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பொதுத் தேர்தலிலே களமிறங்கியவர். பாரியதொரு வெற்றியை தேசிய மக்கள் சக்திக்காக பெற்றுக் கொடுத்தவர். கூடுதலான காலம் ஜேவிபியோடு பயணித்துக் கொண்டிருப்பவர். நேற்றைய நாள் அவருக்கும் ஒரு அந்தஸ்தை கொடுத்திருக்கிறார்கள். அமைச்சரவையிலே கடற்றொழில் அமைச்சராக தற்போது பதவி வகித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பிரயத்தனம் மூலமாக, அவருடைய அழுத்தங்கள் மூலமாக, அவருடைய கோரிக்கைகள் மூலமாக வசாவிளான் சந்தை என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். போர்க்காலத்தில் மூடப்பட்டது, இதுவரைக்கும் திறக்கப்படவில்லை. எத்தனையோ அரசாங்கங்கள் மாறியிருந்தாலும் அரசியல்வாதிகளும் அதனை ஒரு அரசியல் லாபத்துக்காகவே பயன்படுத்தி இருந்தார்கள். ஆனால் சந்திரசேகரன் மாத்திரம் ஜனாதிபதியோடு சரியான முறையில் கோரிக்கைகளை கொடுத்து வசாவிளான் சந்தையை திறந்ததுக்கு அப்புறமாக அந்த பாதையினூடாக செல்ல வேண்டியவர்கள் பல சுற்று கிலோமீட்டர்கள் சென்றுதான் தங்களுடைய வீடுகளுக்கு சேர வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை இவ்வளவு காலம் இருந்தது. ஆனால் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னதாக அந்த பாதையும் திறந்ததுக்கு அப்புறமாக மக்கள் தற்போது சுமூகமாக தங்களுடைய அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். அது ஒரு புறம் இருக்க, மிக முக்கியமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சில பகுதிகளில் இருக்கக்கூடிய இராணுவ முகாம்களை அகற்றுமாறு, இராணுவத்தை வெளியேறுமாறு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதற்கு மிக முக்கிய காரணம் சந்திரசேகரன் அவர்கள்தான். கடற்றொழில் அமைச்சராக தற்போது பதவியில் இருப்பவர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கற்கோவளம் பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் காணியில தான் ராணுவ முகாம் இருக்கு. அந்த முகாமில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் தான் தற்போது வெளியேறி கொண்டிருப்பதாகவும் அவர்களுக்கான உத்தரவு ராணுவ தலைமையகம் மூலமாக கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால எதிர்வரக்கூடிய 14 நாட்களுக்குள்ள அந்த ராணுவ முகாம் இல்லாமல் செய்யப்பட்டு காணிக்குரிய உரிமையாளர்களுக்கு அந்த காணி வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி உத்தரவை கொடுத்திருக்கிறார். மிக முக்கியமாக ராணுவ முகாம் அமைந்திருக்கிற காணியிலிருந்து ராணுவத்தை வெளியேறுமாறு பல காலமாக மக்கள் போராட்டத்தை நடத்தி இருந்தார்கள். ஆனால் அரசியல்வாதிகள் அதனை ஒரு அரசியல் லாபம் கருதித்தான் பயன்படுத்தி இருந்தார்கள். நில அளவை செய்வதற்கும் பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதுக்கப்புறமாகத்தான் அனுர அரசாங்கம் பொறுப்பேற்று சில மணி நேரத்திலேயே இப்படியான ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டது. மக்களுக்கு மிக பெரும் சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது. தமிழ் தலைவர்கள் இந்த காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம், சுய நிர்ணயம் என்கின்ற தேசியத்தோடு சம்பந்தப்பட்ட வார்த்தைகளை சொல்லி சொல்லியே எங்களை அடிமையாக்கி விட்டார்கள். எங்களை ஒரு ஏமாற்று பேர்வழிகளாகவே பார்த்து விட்டார்கள். அந்த ஏமாற்றத்துக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறோம். அந்த ஏமாற்றத்தினுடைய பிரதிபலிப்பு தான் எங்களுடைய வெற்றி என்பது சம்பந்தமாக ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அவர் சொன்ன விஷயங்களை தான் இனி உங்களுக்காக தொடர்ச்சியாக இந்த வீடியோ மூலமாக தரப்போகிறோம். அப்படி எங்களுக்கு வடகிழக்கு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாரிய வெற்றிக்காக நாங்கள் அந்த நம்பிக்கையை குலைக்க மாட்டோம். எந்த சந்தர்ப்பமும் எந்த ஒரு உள் சக்திகளும் இதற்குள் நுழைய விடமாட்டோம் என்பது சம்பந்தமாக அவர் தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருந்தார். மிக முக்கியமாக கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது கூட ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசவும் சேர்ந்து கொண்டு அவர்களுடைய பரிவாரங்களோடு எங்களை தமிழ் மக்களினுடைய எதிரிகளாகவே அவர்கள் மக்கள் மத்தியிலே சித்தரித்திருந்தார்கள். அதற்கு சோரம் போகவில்லை. அவர்கள் சரியான ஒரு பாதையை எங்களுக்காக தந்திருக்கிறார்கள். அந்த பாதையில் நாங்கள் மக்களையும் கொண்டு செல்வோம், பொருளாதார அபிவிருத்தியோடு மக்களுக்கான அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்வோம் என்பது சம்பந்தமாக அவர் சொல்லியிருக்கிறார். சொற்ப காலமே இவங்க ஆட்சியில் இருப்பாங்க, வன்முறைகளுக்கு இவங்க தான் மிக முக்கியமான காரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில பல கருத்துக்களை சொல்லி எங்க மீது சந்தேகத்தையே விளைவிச்சாங்க. அதனால 25,000க்கு முற்பட்ட வாக்குகள் தான் எங்களுக்கு கிடைச்சது. இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கு அப்புறமாக 45 நாட்களுக்குள்ள பொது தேர்தல் நடக்கிறதுக்கு உள்ளான காலப்பகுதிக்குள்ள ஜனாதிபதியினுடைய ஆட்சியை மக்கள் நேரடியாகவே பார்த்து விட்டார்கள். அவர்கள் சொன்னது போல எந்த வன்முறைகளும் இடம்பெறவில்லை. சுமூகமாக நாடும் சென்று கொண்டிருக்கிறது, அபிவிருத்தியின் பால் நாடும் சென்று கொண்டிருக்கிறது. ஆதலால் தமிழ் மக்களுக்கு எம் மீதான நம்பிக்கை கூடியிருக்கிறதே தவிர இவர்கள் சொன்னது போல அது குறையவே இல்லை. பிரபுத்துவ அரசியல் தமிழ் அரசியலுக்குத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ் அரசியல்வாதிகள் பிரபுத்துவ அரசியலை தான் செய்தார்கள். அதற்கு மிக முக்கியமாக இன்னும் ஒரு அர்த்தமும் இருக்கிறது. பிரபுத்துவ அரசியலுக்கு எல்லோரும் பிரபு மாதிரியே இருப்பார்கள், மன்னர்கள் மாதிரியே இருப்பார்கள், மக்கள் எல்லோரும் நல்லதாக இருப்பதாக வெளி உலகுக்கு காட்டிக்கொள்வார்கள். ஆனால் மக்கள் இங்கே அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்யாத அளவுக்கு இருப்பார்கள். அந்த அரசியலைத்தான், போலி வாக்குறுதிகளைத்தான் தமிழ் அரசியல்வாதிகள் இவ்வளவு காலமும் கொடுத்திருந்தார்கள். ஆனால் அந்த வாக்குறுதிகள் எவற்றையுமே அவர்கள் நிறைவேற்றவில்லை என்பதற்காகவே மக்கள் இப்படியாக எங்களுக்கு வாக்கு பலத்தை கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் நெருக்கடிக்குள் செல்வதற்கு நாங்கள் எந்த விதத்திலும் துணை போக மாட்டோம், குலைக்கவும் மாட்டோம். ஆனால் அவர்களுக்கான அபிவிருத்தி பாதையிலே நாங்களும் ஊன்றுகோலாக இருப்போம் என்பது சம்பந்தமாக சொல்லியிருந்தார். மறுமுனையிலே போதைப்பொருள் சம்பந்தமாகவும் அவர் சொல்லியிருந்தார். இளையோர் இதற்காக கூடுதலாக அடிமையாக கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரச்சனையும் கூட குடும்பத்திலே பாரியதொரு சவாலாக மாறியிருக்கிறது. இந்த அன்றாட பிரச்சனைகளை களைவதற்காகத்தான் அவர்கள் மாற்றத்தை எதிர்பார்த்து எங்களுக்கான வெற்றியை தந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் நிறைவேற்றுவோம். ஜனாதிபதி அனுரவும் தேசிய மக்கள் சக்தியும் தமிழ் மக்களினுடைய நம்பிக்கையை குலைக்காது நாங்களும் எந்த அளவுக்கு அபிவிருத்தியை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு எங்களுடைய காலம் இருக்கும் வரைக்கும் நாங்கள் மக்களோடு பயணிப்போம் என்பது சம்பந்தமாக அவர் கருத்தை சொல்லியிருந்தார் என்பது மிக முக்கியமானது. இது வடக்கு மக்களுக்கு மிக முக்கியமான வெற்றி செய்தியாகவே கொடுக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.